ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் ஐம்பது. ஆம்புலன்ஸ் வீராவின் ஊர் எல்லையை தாண்டித்தான் டவுனுக்கு சென்றது. அந்த இளவட்ட பசங்க வண்டியை எடுத்துக்கொண்டு ஆம்புலன்ஸ் பின்னாடியே வந்தார்கள். வந்தவர்கள் வீராவின் ஊருக்குள் சென்று அவன் வீட்டை விசாரித்து சென்றார்கள். செந்தாமரைக்கு ஏனோ மனம் சரியில்லை. காலையில் தேங்காய் பழம் தட்டு தவறியது சரியாக படவில்லை. எனவே சாமியை வேண்டிக் கொண்டு திண்ணையில் அமர்ந்திருந்தார். பெரியவர் காலையில் வயலுக்கு போய் ஒரு நடை, இன்று என்ன வேலை இருக்கு நடக்குது என்று என்று செய்யணும் என்று பேரனுடன் வழக்கம் போல் போய்விட்டு வந்தவர் சாப்பிட்டு விட்டு திண்ணையில் படுத்திருந்தார். அன்பு டிவியில் பேத்தி பதவியேற்பு விழாவை பார்த்து கொண்டு இருந்தார். இன்னும் ஸ்ரீயின் முறை வரவில்லை. வந்த பின் கூப்பிடச் சொல்லி மகளும் மனைவியும் சொன்னதால் உன்னிப்பாக கூடத்தில் இருந்த பெரிய டிவியை பார்த்து கொண்டு இருந்தார். அந்த நேரம் வீட்டின் முன் வந்த பசங்க, அன்பு ஐயா வீடுதானே என்று சத்தமாக கேட்க, திண்ணையில் இருந்த செந்தாமரை, ஆமா, யாரை பார்க்க வந்தீங்க என்று கேட்க, அன்பு ஐயா மகன் வீராவுக்கு ஆக்சிடென்ட் என்றதும், ஐயோ கடவுளே, என்னப்பா சொல்றிய என்று அவர் போட்ட சத்தத்தில் வீட்டிற்குள் இருந்த அன்புவும் தமிழும் ஓடி வர பெரியவர் பதறி எழுந்தார். என்னங்க, நம்ம வீராவுக்கு ஆக்சிடென்டா? கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? என் புள்ள எப்படி இருக்கானோ தெரியலையே என்று செந்தாமரை நெஞ்சில் அடித்து கொண்டு அழுக, வாய மூடு என்று அதட்டிய அன்பு, எந்த ஆஸ்பத்திரி என்று கேட்க அவன் பெயரை சொல்ல, அப்பா பதட்டப்படாதீங்க என்றவர் பாண்டிக்கு போன் அடித்து விவரம் சொன்னவர் காரை எடுக்க செந்தாமரை வந்து ஏறிக்கொள்ள, தமிழ் ஐயாவை பார்த்துக்க, நான் போய் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன் என்றவர் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அன்பு பொதுவாகவே வெகு நிதானமான மனிதர். ஆனால் தன் மகனுக்கு ஒன்று என்றதும் பதட்டமாகிவிட்டார். பாண்டி காலையில் தன் வண்டியில் தான் தேவியை அழைத்து கொண்டு வந்தான். அரை மணி நேர பயணம். முதல் முறை இருவரும் இப்படி தனியாக பைக்கில் போவது. எனவே ஒட்டி உரசி கொஞ்சி கெஞ்சி மனைவியை கொஞ்சி கொண்டு வந்து இப்போதுதான் விட்டுவிட்டு டிராவல்ஸிற்கு சென்றான். ஃபோன் வரவும் பதறிப்போய் மருத்துவமனையை நோக்கி ஓடியவன் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த டாக்டர்களை பார்க்க வெளியே நின்றான். அப்போதுதான் அங்கே நின்ற பெரியவர், தம்பி நீ யாருக்காக வந்த என்று கேட்க, வீராஸ் கடையோட ஓனர், அவருக்கு ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க, வந்து கேட்டேன், டாக்டர் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, நீங்கள் என்றதும், நான் தாப்பா கொண்டு வந்து சேர்த்தேன் என்றார் அவர். கைகளை பிடித்து நன்றி சொன்னவன் என்ன நடந்தது என்று கேட்க, அவர் நடந்தது என்னன்னே தெரியலை, ஆனால் என் நான் வந்த பிறகு அப்புறம் நடந்ததை சொன்னார். அவன் ஓடிப்போய் பணம் கட்ட கவுண்டரில் கேட்க, இல்லை, சீஃப் டாக்டருக்கு இவங்களை தெரியுமாம், அதனால் பணம் ஒன்றும் இப்போ கட்ட சொல்லலை, முதல்ல ட்ரீட்மெண்ட் நடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார்கள். ஆமாம், அந்த பெரியவர் வந்து சேர்க்கும் போதே கடையின் பெயரை சொன்னதும் உடனே தெரிந்துவிட்டது. வீராவை பார்த்த டாக்டரும் தெரிந்து கொண்டதால் உடனே சிகிச்சை அளிக்க ஆரம்பித்து விட்டார்கள். டாக்டர்கள் இருவர் இருவருக்கும் சிகிச்சை அளித்தார்கள். ஓடி வந்த அன்பு அன்பும் செந்தாமரையும் உள்ளே வந்து பாண்டியை பார்த்து என்ன நடந்தது என்று விசாரிக்க அவனும் அந்த பெரியவரும் நடந்ததை சொன்னார்கள். அன்புவும் செந்தாமரையும் கைதூக்கி அம்மனை கும்பிட்டு என் பிள்ளைகளை காப்பாத்து தாயே என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்குள் தமிழ் ஃபோன் பண்ணவும் அன்பு நடந்ததை சொன்னார். பெரியவர் தமிழின் ஃபோனில் இருந்து பொற்செல்வியை கூப்பிட்டு விவரம் சொன்னார். அவ்வளவுதான். அங்கே பொற்செல்வி அழுது புலம்பி கணவருக்கும் மகனுக்கும் அடித்து பேசினார். பிரகாஷ் அதிர்ந்து போனார். ஸ்ரீக்காக யோசிக்காமல் அன்றே விதார்த்தை போட்டு தள்ளி இருக்கணுமோ என்று தன்னையே நொந்து கொண்டார். அவருக்கு நூறு சதவீதம் இந்த விபத்துக்கு விதார்த்து தான் காரணம் என்று தெரிந்துவிட்டது. இப்போ முதல் விஷயம் மகளை மகனை மகளையும் வீராவையும் போய் பார்க்கணும். தன்னால் கார் ஓட்ட முடியாது என்று ஃப்ளைட் மூலம் மனைவியை அழைத்து கொண்டு வந்தார். பாண்டி அவர்களை ஏர்போர்ட்டில் இருந்து ஊருக்கு அழைத்து வர கார் அனுப்பினான். மதியம்தான் தேவிக்கு விஷயமே தெரிந்தது. அதுவும் கடையாட்கள் மூலமாக. ஆட்டோ பிடித்து உடனே ஓடி வந்தாள். பாண்டியை முறைத்து பார்த்தாள். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைல நீ என்று மனதிற்குள் திட்டினாள். அன்று மாலை வரை டாக்டர் எதுவும் உறுதியாக சொல்லலை. வீராவிற்கு பெரிய அளவு இரத்த இழப்பு எதுவும் இல்லை. கால் எலும்பு முறிவு மட்டும்தான். ஏனென்றால் அவன் விழுந்தது மெத்தென்ற சேற்றின் மேல். அதனால் தலையில் எந்த காயமும் அடியும் இல்லை. கால்தான் லாரி இடித்ததில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்யணும். ஆனால் இப்போது அவன் மயக்கத்தில் இருப்பதாலும் மைதிலியின் நிலை ரொம்ப கவலைக்கிடமாக இருப்பதால் முதலில் அவள் அபாய கட்டத்தை தாண்டட்டும், பிறகு இவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று டாக்டர்கள் முடிவு செய்தார்கள். மாலை ஏழு மணிக்கு பொற்செல்வியும் பிரகாசும் வந்தபோதுதான் வீரா கண் விழித்தான். கண் விழித்தவன் அரைகுறை மயக்கத்தில் கேட்ட கேட்டது, லட்டு லட்டு எங்கே, லட்டு லட்டு எங்கே? டாக்டர் வெளியே வந்து, அவருக்கு இப்போத்தான் அரைகுறையாக மயக்கம் தெரியுது, லட்டு லட்டுன்னு புலம்புறாரு, யாரு என்ன என்று கேட்க யாருக்கும் தெரியலை, தேவிக்குமே தெரியலை. ஆனால் ஒரு உத்தேசமாக மைதிலியைத்தான் மாமா கேட்குறாங்க போல என்றாள். ஓ, இருக்கலாம் என்றவர் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்றார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் வீரா தெளிவாகி விட்டான். ஆனால் மைதிலியை பார்த்தே ஆகணும் என்று பிடிவாதம் பிடித்தான். அவனுக்கு உடம்பில் காயமில்லை என்றாலும் காலில் சின்ன அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி இருக்கு என்றார் டாக்டர். மைதிலியை பார்க்க யாரையும் அனுமதிக்கவில்லை. ஐசியூவில் தான் இருந்தாள். அவளுக்கு தலையில் பலத்த அடி, மேலும் இரத்த இழப்பும் அதிகம். எனவேதான் அவள் இன்னும் கண் விழிக்கலை. ஒரு வழியாக வீராவை சமாதானப்படுத்தி மறுநாள் காலை அறுவை சிகிச்சை நடந்தது. காலை ஏழு மணி அளவில்தான் மைதிலி கண் விழித்தாள்.
இனி ஆபத்து இல்லை. இருந்தாலும் தலையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் ரத்தம் லேசா உறைந்திருக்கு. இப்போ அதுக்கான ஊசி தான் போட்டிருக்கிறோம் என்றார் டாக்டர். ஒரு நாள் முழுக்க மருத்துவமனையில் மொத்த குடும்பமும் கிடந்தார்கள். வீரா கண்விழித்ததும் மைதிலியைத்தான் முதலில் கேட்டான். அவள் நன்றாக இருக்கிறாள் என்றதும் தான் நிம்மதியானான். பதவியேற்பு விழா முடிந்து கட்சி அலுவலகம் சென்று மீட்டிங்கில் கலந்து கொண்ட பின் வீடு திரும்பிய பிறகும் கூட அம்மா, ஐயா, மாமா யாரும் போனில் கூப்பிடலை என்றதும் என்ன ஆச்சு என்று ஸ்ரீ அம்மாவிற்கு போன் அடித்த போதுதான் விஷயம் அறிந்து அழுதே விட்டாள். உடனே ஐயாவிற்கு ஃபோன் பண்ணி விவரம் கேட்டவள் உடனே வருகிறேன் என்றாள். இப்ப வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் அன்பு. அதன் பிறகு பிரகாஷ் தாமதிக்கவில்லை. முதல்வர் மூலமாக விபத்தை விசாரிக்க சொன்னார். அடுத்த மூன்று நாளில் அந்த டிரைவரை கண்டுபிடித்து கொடுத்த கண்டுபிடித்து கொடுத்த கவனிப்பில் அவன் உண்மையை சொல்லிவிட்டான். ஆனால் விதார்த்தை எதுவும் செய்ய வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டார் பிரகாஷ். அவர்தான் விபத்தை பற்றி புகார் கொடுக்கவே இல்லையே. குடும்பத்தார்கள், அதுவும் வீட்டு பெண்கள் கோபமாகி அவனை சும்மா விடக்கூடா கூடாது என்று சண்டை போட்டார்கள். அன்பு செல்வமும் அவளை அவள் கணவனும் வந்து பார்த்துவிட்டு சென்றார்கள். பத்து நாள் மருத்துவமனையில் இருந்துவிட்டு இருவரும் வீடு வந்தார்கள். வீராவிற்கு கால் முழுமையாக குணமாக இரண்டு மாதம் ஆகும் என்று டாக்டர் சொல்லிவிட்டார்கள். பிரகாஷ் பொற்செல்வி மைதிலியை சென்னைக்கு அழைத்து சென்று இன்னும் பெரிய மருத்துவமனையில் காட்டிவிட்டு ஒரு மாதம் அவளை நாங்கள் வச்சு பார்த்துக்கிறோம் என்றார்கள். மற்றவர்கள் யாரும் எதுவும் சொல்லலை. வீரா கூட அமைதியாகத்தான் இருந்தான். ஏனென்றால் இந்த பத்து நாளும் கண் விழித்தது முதல் மைதிலி அம்மா அப்பா கிட்ட நன்றாகத்தான் பேசினாள், பழகினாள். கிட்டத்தட்ட அவர்களுக்கு திருமணமாகி ஒரு வருடம் ஆகப் போகிறது. இதுவரை அம்மா அப்பாவோடு கோபமாக பேசலை அவள். ஆனால் உயிரோடு சாவு வந்து சவுண்டு சத்தம் கேட்ட அந்த நொடி எல்லாரையும் போல மைதிலியும் பயந்து போய்விட்டாள். கோபமெல்லாம் காற்றோடு பறந்து போய்விட்டது. எனவே வீராவும் சந்தோஷமாகத்தான் நினைத்தான். ஆனால் அம்மா அம்மா நம்ம வீட்டுக்கு வா என்று கூப்பிட்ட போதுதான் ஏதோ ஒன்று இடித்தது. இல்லைம்மா, நான் வரலை. என்னை சித்தி, ஆயா, மாமா எல்லாரும் நல்லா பார்த்துக்குவாங்க. நீங்களும் அப்பாவும் கிளம்புங்க என்றாள். அது எப்படிடி, அண்ணா அண்ணா வேற உன்னை பார்க்க வர்றேன்னு சொல்லி இருக்கான். நீ எங்கிட்ட நீ என் கூட வந்தா என்னடி என்று கேட்க, நீ ஏன் என்னை மட்டும் கூப்பிடுற, என் மாமாவை நீ கூப்பிடவே இல்லையே என்றாள். இப்போது மொத்த குடும்பமும் திரு திருவென விழித்தது. அவனை எதுக்குடி கூப்பிடணும் என்று தமிழு கேட்க, எதுக்கா, மாமாவுக்கு தானே அடிபட்டிருக்கு. ஆமாடி, ஆனால் அவன் அவன்தான் தினமும் உங்க ஐயா கூட காரில் கடைக்கு போய் ஷோரூமுக்கு போகிறானே, கூடிய சீக்கிரம் ஷோரூமும் வேற திறந்துருக்க திறக்க போகிறான், அவன் எப்படி உன் கூட வர முடியும் என்று தமிழ் புரியாமல் கேட்க, மாமா வந்தால் நான் வாரேன், இல்லை நானும் வரலை என்றார். ஐயோ, இது என்ன பேச்சு? விருட்டென்று மைதிலியும் போய்விட்டாள். சரி, மைதிலி இங்கேயே இருக்கட்டும் என்றார் அன்பு. பிரகாசும் இப்போ மன நிறைவாக, சரி நீ இங்கே இருந்து மைதிலியை பார்த்துக்க, நல்லா குணமான பிறகு நீ அங்கே வா என்றவர் தான் மட்டும் கிளம்பி விட்டார். அன்று இரவு படுக்க வந்த வீரா, இங்கே வா லட்டு என்றான். அவள் புரியாமல் அவனிடம் போக மெத்தையில் அமைதியாக அமர்ந்து அவளை பார்த்தவன், ஏண்டி போகல? ம் போனால் ராத்திரி தூங்கும்போது முத்தம் கொடுக்க நீங்கள் எப்படி வருவீங்க? பறந்தா வருவீங்க, அதுதான் போகலை. என்னது, ஒரு முத்தத்துக்காக போகலையா? இது ஒன்றும் சரியா படலையே என்று அவன் பார்க்க, அப் அப்ப அப்ப எது சரி என்று அவள் மையலாக கேட்க, வேணாம்டி, இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் நான் குணமாக, இப்போ என்னை தூண்டி விடாத, விட்டாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கேடி, எனக்கு உன்னை பற்றி ரொம்ப நல்லா தெரியும்டி, என்ன உன் வழிக்கு கொண்டு வரத்தானே இந்த ட்ராமாவெல்லாம் போடுற. வேண்டாம்டி, நல்லா கேட்டுக்க, எனக்கு நீ மட்டும் போதும். உன் அண்ணன் சொல்லி கொடுத்த டெக்னிக்கா என்கிட்ட இதெல்லாம் பலிக்காது. நான் எதையும் வாங்காதேன்னு உன்னை தடுக்கலை, தடுக்கவும் மாட்டேன். ஆனால் எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான் என்றான்.